பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. அருமையான காலை பொழுதில் நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காக தன்னுடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் கொடுத்த இறைமகன் ஆண்டவர் இயேசுவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அடியேன் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவனுடைய ஆசீர்வாதம் மாத்திரமல்ல, தேவனுடைய மகிமை நம்ம யாவரோடு கூட இருப்பதாக. நாம் இப்பொழுது இதை செய்யும்படி, இதை செய்யுங்கள் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு கட்டளை கொடுத்திருக்கிறார். அருமையான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வருவதற்கு முன்பாக கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் வருடத்திற்கு சுமார் ஒரு இரண்டாயிரம் வருடத்திற்கு முன்பாக முற்பிதாக்கள தகப்பனாகிய யாக்கோபு தனக்கு பிறந்த பன்னிரண்டு பிள்ளைகளை அழைத்து அவருக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்க அவர் நேரங்களை எடுத்துக்கொள்ளும் பொழுது அவருக்கு பிறந்த ஒரு மகன் யூதா என்கிறதான ஒரு மகனை அழைத்து அவனுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை ஆதியாகமம் புத்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனத்தில் நாம் பார்க்க முடியும். அப்படி யூதா அவனுடைய குமாரனுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தில் ஒரு இரண்டாயிரம் வருடத்திற்கு பிற்பாய் வரப்போகிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து அங்கே பதிவு செய்கிறார். அந்த வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது,
யூதா பாலசிங்கம், நீ இரை கவர்ந்து கொண்டு ஏறிப்போனாய். என் மகனே, சிங்கம் போலும் களிச்சிங்கம் போலும் மடங்கிப் படுத்தான். அவனை எழுப்புகிறவன் யார்?
யார்
சமாதான கர்த்தர் வருமளவும் செங்கோல் யூதாவை விட்டு நீங்குவதும் இல்லை. நியாயப்பிரமாண நியாயப்பிரமாணத்தில் அவன் பாதங்களை விட்டு ஒழிவதும் இல்லை. ஜனங்கள் அவரிடத்தில் சேருவார்கள்.
என் அன்பு சகோதரர்களே, இந்த இடத்துல ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து யூதானுடைய வம்சத்திலே உன்னுடைய வம்சத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, அதாவது சமாதான கர்த்தர். ஏசாயா புத்தகத்தில் இதே வார்த்தை பதிவு செய்யப்பட்டு அவர் சமாதான பிரபு, கர்த்தாதி கர்த்தராக இருக்கிறார் என்று ஏசாயா புத்தகம் ஏழாம் அதிகாரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். அப்போ இயேசு கிறிஸ்துவை குறித்து இங்கே அவர் யூத வம்சத்திலே வருவார் என்று பதிவு செய்யப்படுகிறது. சமாதான கர்த்தர் வருமளவும் அப்படின்னு அந்த மகனை குறித்து சொல்லுகிற அடுத்து பதினோராம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது,
அவன் தன் கழுதை குட்டியை திராட்சைச் செடியிலும் கோழிக்கை
ம் கழுதையின் குட்டியை ஆ
கழுதை குட்டியை நற்குல திராட்சைச் செடியிலும் கட்டுவான்.
ம்
திராட்சை ரசத்திலே தன் வஸ்திரத்தையும் திராட்சைப் பழங்களின் ரசத்திலே தன் அங்கியையும் தோய்ப்பான்.
ஆ அப்போது அந்த மகனை குறித்து சொல்லப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தில் அந்த மகனை சொல்லுகிறது, திராட்சை ரசத்திலே தன் வஸ்திரத்தையும் திராட்சை பழங்களின் ரசத்திலே தன் அங்கியையும் தோய்ப்பான் என்று சொல்லப்படுகிறது. இது எப்படி நம்முடைய கண்களுக்கு முன்பாக தேவன் கொண்டு வந்து நிறுத்துகிறார் என்றால், அந்த நாட்களில் திராட்சை பழமானது, திராட்சை ரசமானது பொதுவான பானமாக அவர்களுக்கு காணப்பட்டது. அப்போ அதை தயாரிப்பதற்கு மிஷின்லாம் இல்லை, ஒரு மிகப்பெரிய ஒரு தொட்டியை செய்து அந்த தொட்டியிலே திராட்சை பழங்களை கொட்டிவிட்டு அதை மெரிப்பதற்காக அதை மெரித்து மெரித்து அதிலிருந்து வருகிற ரசத்தை எடுத்து மற்றவர்கள் பானம் செய்வதற்காக தயார் செய்வார்கள். அப்போ அந்த திராட்சை பழத்தை மெ மெரிக்கும்படியாக உள்ளே இறங்குகிற அந்த மனிதனுடைய அந்த மிதிப்பட்டு மிதிப்பட்டு அந்த பழங்களானது திராட்சை ரசமாக மாறும். அப்படி அவன் மிதிக்கும் பொழுது அவன் மேல் படுகிறதான அந்த திராட்சை பழங்களுடைய அந்த சாறானது அவனுடைய அவன் அணிந்து கொண்டிருக்கிறதான அந்த வஸ்திரம் முழுவதுமாக நிறைப்பட்டு நனைந்து அது அந்த வஸ்திரத்தின் ஓரத்திலே சொட்டு சொட்டாக ஊற்றி கொண்டிருக்கும். அதை தான் இங்கே சொல்கிறாரு, திராட்சை ரசத்திலே தன் வஸ்திரத்தையும். என் அன்பு சகோதரர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூட இதே போல தான் தன்னுடைய சரீரத்தை ஒப்பு கொடுத்தார். எப்படி அந்த இடத்துல அந்த ஆலையிலே திராட்சை ரசமானது அவன் ஏறி மிதிக்கப்படும் பொழுது திராட்சை ரசமானது வெளியே வருகிறதோ, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூட தன்னுடைய சரீரத்தை அந்த விதமாக ஒப்பு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அந்த அளவுக்கு அடிக்கப்பட்டார். இங்கே முன்பாக இருக்கிறதான அந்த பேனலை பார்க்கும் பொழுது அந்த முள்முடியாக சுட்டப்பட்ட ஒரு சிம்பிளாக இப்படி தான் இருக்கும் அப்படின்னு அங்கே வைக்கப்பட்டிருக்கு. அதை பாருங்க. அதை முள்முடியாக சூட்டப்பட்டு கிறிஸ்துனுடைய அந்த தலையிலே வைக்கப்படும் பொழுது இரத்தமாடு வந்திருக்கும். அந்த இரத்தத்துக்கு மாதிரியாக தான் இந்த திராட்சை ரசமானது வைக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை ஏன் இயேசு கிறிஸ்துவானவர் இந்த திராட்சை ரசத்தை, இந்த அப்பத்தை நமக்கு ஒரு முன்மாதிரியாக கொடுத்து இதை செய்யும்படி செய்யுங்கள், என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று இயேசு கிறிஸ்துவானவர் எதற்காக சொல்லியிருக்கிறார்? ஒருவேளை இதனால நமக்கு என்ன பயன்? என் அன்பு சகோதரர்களே, புதிய ஏற்பாடு புத்தகத்திலே எபிரேயர் புத்தகம் பத்தாவது அதிகாரம். உங்களுடைய கவனங்களை எபிரேயர் கிறிஸ்துவர்களுக்கு முன்பாக திருப்பும்படியாக அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த யூத மார்க்கத்திலிருந்து, யூத மதத்திலிருந்து ஒரு கிறிஸ்தவ மார்க்கத்தை தழுவி கொண்ட இந்த எபிரேய கிறிஸ்தவர்கள் ஒரு தள்ளாட்டமான ஒரு சூழ்நிலையில், தேவனை ஆராதிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில், தேவனை தொழுது கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் மீண்டுமாக எங்களுடைய பழைய பிரமாணத்துக்குள்ளாக நான் கடந்து செல்லலாம் என்கிறதான ஒரு சிந்தனையிலே அவர்கள் இருக்கும் பொழுது, இந்த ஆசிரியர் அவருடைய மனதை தட்டும்படியாக, அவர்களை தட்டி எழுப்பும்படியாக, உன்னுடைய வேள்வி என்ன, உன்னுடைய தகுதி என்ன என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இயேசு கிறிஸ்துவை அங்கே முன்னிறுத்துகிறார். பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது,
ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால்.
சகோதரரே, அப்போ அந்த கிறிஸ்தவருக்கு மாத்திரமல்ல, இந்த நாளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கும் கூட ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன என்று பார்க்கும் பொழுது, இங்கே சொல்லப்பட்டிருக்கிற இந்த பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசிப்பதற்கான ஒரு மார்க்கத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவானவர் தன்னுடைய சரீரமாகிய திரையின் வழியாக நமக்கு உண்டு பண்ணியிருக்கிறார். அந்த கிறிஸ்தவர்களுக்கு அது ஒரு எழுப்புதலாக காணப்பட்டது. உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்களுடைய தகுதி என்ன? ஏதோ எங்கேயோ இருந்ததான ஒரு சூழ்நிலையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த வெளியேறப்பட்ட சரீரத்தினால நீங்கள் புதிதான இந்த மார்க்கத்திலே வரும்படியான ஒரு மிகப்பெரிய அழைப்பை நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். பிரியமானவர்களே, அருமையான காலை பொழுதில் இந்த கர்த்தருடைய பந்தியானது நம்ம எல்லாரையும் பரலோகத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும்படியாக அந்த புதிதான மார்க்கத்திற்குள்ளாக நாம் பரலோகத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்றால் பூமியிலே பரலோகத்திற்கு ஒப்பாயிருக்கிற இந்த சபைக்குள்ளாய் நாம் வருவதற்கு இந்த சரீரமானது மிக மிக அவசியமாக இருந்திருக்கிறது. அடுத்த வசனத்தை வாசிக்கும் பொழுது இருபதாவது வசனத்தில்
அந்த மார்க்கத்தின் வழியாய்.
இங்கே வாசிக்கும் பொழுது பத்தாம் எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தில், அந்த மார்க்கத்தின் வழியாக அந்த மார்க்கத்தின் வழியாக பிரவேசிப்பதற்கு கிறிஸ்துவானவர் ஒரு மார்க்கத்தை உண்டு பண்ணியிருக்கிறார்.
அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தம்
எதனால? அவருடைய சரீரத்தால, அவருடைய சரீரத்தால இந்த மார்க்கத்தை உண்டு பண்ணினார். அப்போ உண்டு பண்ணின ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த மார்க்கத்துக்குள்ளாக போய் நடக்கும்படியாக வழியை உருவாக்கிய எதனால கேட்டீங்கன்னா அவருடைய ரத்தத்தால.
தைரியம். பயந்து குன்றி ஒடுங்கி போய் நின்று கொண்டிருக்கிற அந்த மக்கள் மத்தியில் நீ பயப்பட தேவையில்லை, நீ தைரியமாயிரு. காரணம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உனக்காக ரத்தம் சிந்திருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரி, அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் தான் பார்க்கிறோம். சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் செய்ய தவறுக்காக நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? மனமுடைந்து கேட்கும் பொழுது அவர்களுக்கு கிறிஸ்துவனுடைய சுவிசேஷமானது பிரசங்கிக்கப்பட்டது. ஞானஸ்நானம் பெற்றார்கள். தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். அப்போ சபையிலே சேர்க்கப்படுவதற்கு மிகவும் மிகவும் ஒரு வேல்யூபிளாக இருந்த ஒரு காரியம் என்ன என்றால் இந்த கர்த்தருடைய பந்தி. இந்த புதிய மார்க்கத்திற்குள்ளாக சபைக்குள்ளாக நாம் வந்து நிற்பதற்கு கிறிஸ்துவனுடைய சரீரம் கிழிக்கப்பட்டது. அது கிழிக்கப்பட்டதுனால தான் நம்ம எல்லாரும் உள்ளே வந்துருக்கோம். உள்ளே வர்றதுக்கு ஒரு தைரியம் வேணும். கிறிஸ்துவனுடைய சரீரம் கிழிக்கப்பட்டது. கிழிக்கப்பட்டதுனால தான் நமக்கு வழி கிடைச்சிருக்கிறது. அதனால தான் கிறிஸ்து சொன்னார் அவருடைய ஊழிய நாட்களில், அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன். I am the way, நான் தான் வழி. அந்த வழி கிறிஸ்துனுடைய சரீரத்தினுடைய வழியாய் காணப்பட்டது. உன்னுடைய ஃபுல் வியூ, உன்னுடைய முழுமையான பார்வையானது அந்த கிறிஸ்துனுடைய வழிக்குள்ளாக காணப்பட வேண்டும். அப்போ அந்த வழியிலே போகுவதற்கு எனக்கு தைரியம் வேண்டும். அப்போ அந்த தைரியமானது கிறிஸ்துனுடைய ரத்தம் கொடுக்கிறது. அதுதான் எபிரேயர் புத்தகத்திலே நாம் வாசித்தோம். பத்தாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில், அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடியினால். என் அன்பு சகோதரர்களே, என் அன்பு சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய இந்த பாடு மரணங்களை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இது எல்லாருக்கும் கிடைக்கப்பட்ட ஒரு விஷயம் அல்ல. கிறிஸ்துவை தரித்து கொண்டிருக்கிற நமக்கு மாத்திரமே அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. It's very valuable. இது மிகவும் விலையேற பெற்றது. இந்த விலையேற பெற்ற இந்த பந்தியானது அதை பெற்றுக்கொள்ளும்படியாக கிறிஸ்து தன்னுடைய சரீரத்தை நமக்காக ஒப்பு கொடுத்தார். அதை உள்ளே வருவதற்கு தன்னுடைய இரத்தத்தை அவர் சிந்தினார். அதற்கு ஒப்பாயிருக்கிற இந்த கர்த்தருடைய பந்திக்குள்ளாக, திருப்பந்திக்குள்ளாக நாம் கடந்து செல்லுவோம். தேவன் நம் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.